கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? நம்ம யாரையாவது எதிரி அப்படின்னு கருதும்போது, அவங்க பிரச்சனையில் இருக்கும்போது நம்ம என்ன செய்கிறோம்? When we consider someone as our enemy, what do we do when they are in trouble? வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. ரோமர் 12:20. அன்றியும் உன் சத்ரு பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நீ அப்படி செய்வதினால் அக்கினி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய். Romans 12:20. Therefore, if your enemy hungers, feed him. If he thirsts, give him a drink. For in so doing, you will heap coals of fire on his head. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம சத்ருக்கு ஒரு பிரச்சனை, அதாவது பசி தாகம் எடுக்கும்போது அவனுக்கு நம்ம சாப்பாடும் பானமும் கொடுக்கணுமா? See what the Bible says. When our enemy is in a trouble, hungry or thirsty, we have to feed them or give them a drink. அப்படி நம்ம செய்யும்போது அவங்க அவங்களுடைய தவறை உணர்ந்து யோசிச்சு யோசிச்சு அவங்க தலை சூடாயிரும்னு நான் நினைக்கிறேன். I think when we do that, they will think about the good thing that we do and their head may get heated up. We have to help our enemies. நம்ம சத்துருக்களுக்கும் நம்ம உதவி செய்யணும். குட்டி பொண்ணு மாலா ஒரு பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருந்தா. Little girl Mala was studying in a school. அது ஒரு பெரிய பள்ளிக்கூடம். அங்கே நிறைய பணக்காரர்கள் தான் படிச்சுட்டு இருந்தாங்க. It was a very big school and children of rich people were studying there. Mala நல்லா படிப்பா அப்படின்றதுனால அவளுக்கு ஒருத்தர் உதவி செய்து இந்த பெரிய பள்ளிக்கூடத்தில் இடம் கிடச்சிது. Mala used to study very well. So someone helped her to join this big school. நல்லா படித்தா, ஒழுக்கத்துலேயும் சிறந்து விளங்குனா. She used to study well and also behave well. பல பிள்ளைகளுக்கு அவளை பிடிக்காது. அவளை அவளுடைய குடும்ப சூழ்நிலையை வச்சு ரொம்ப கேலி பண்ணுவாங்க. Many children did not like her. They used to tease her with her family situation, her family's economic situation. அவள் அதெல்லாம் கண்டுக்காம தன்னுடைய படிப்பில் கவனமாக இருந்தா. She did not bother about it. She concentrated on her studies. ஒரு நாள் அவள் பக்கத்தில் உட்கார்ந்துட்டு இருந்த ஒரு பிள்ளை அவளுடைய பையில தன்னுடைய கை கடிகாரத்தை கழட்டி வச்சிட்டா. One day the girl sitting near her removed her costly watch and put it into Mala's bag.
Mala did not know about it. மாலாக்கு இதை பற்றி தெரியாது. அந்த பொண்ணு வேணும் தான் அதை செஞ்சா. The girl did it on purpose. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஆசிரியர்கிட்ட போய் சொல்லி, யாரோ என் கை கடிகாரத்தை திருடிட்டாங்கன்னு சொல்லி மாட்டி விட்டுட்டா. She went to the teacher and informed that someone has stolen her costly watch. Everyone's bag was checked and the watch was found in Mala's bag. எல்லாருடைய பையும் சோதனை பண்ணாங்க. கை கடிகாரத்தை மாலாவுடைய பையிலேருந்து எடுத்தாங்க. ஆசிரியர்கள் எல்லாம் மாலாவை ரொம்ப திட்டினாங்க, தண்டனையும் கொடுத்தாங்க. Everyone scolded Mala and gave her a punishment. ஆனால் மாலா அவளுக்கு தெரியும் அவ நல்ல பிள்ளை அப்படின்றதுனால அவ மறுபடியும் எப்பயும் போல பள்ளிக்கூடத்துக்கு வந்தா. Mala knew that she did not commit a mistake. So as usual she came to school. ஒரு நாள் பள்ளிக்கூடத்துலேருந்து திரும்பி வெளியே வந்துட்டு இருக்கும்போது அந்த பிள்ளை மயங்கி விழுந்துட்டா. பக்கத்தில் இருந்த பிள்ளைங்க எல்லாம் பயந்து ஓடிட்டாங்க. One day while leaving school, the girl who put the watch into Mala's bag fainted. Every children who are around ran away out of fear. மாலாக்கு ஒன்றும் புரியல. அவ கிட்ட போய் உடனே ஆட்களை உதவிக்கு கூட்டிட்டு வந்து அவளை மருத்துவமனையில் சேர்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணா. Mala did not know what to do. She went near her and called for help and made arrangements for the girl to be admitted in the hospital. அங்கே மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் போது தான் அந்த பொண்ணு நினச்சாலாம், நம்ம மாலா மேலே எவ்வளோ பெரிய பழியை போட்டோம், ஆனால் அவ நம்மளை ஆபத்து நேரத்தில் காப்பாற்றிருக்காளே அப்படின்னு. The girl, while she was recovering in the hospital, thought, I have insulted Mala and have put her in a great insult, but still she has helped me. இப்படி தான் நமக்கு விரோதமாக செய்கிறவங்க இல்லைன்னா நம்ம எதிரின்னு கருதுகிறவங்க பிரச்சனையில் இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும். We also should do like this. When we consider people as our enemies or when people act against us, we have to help them. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.